நான் அறிகிறேன் அவர்களுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவது உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க உங்களை விமர்சிக்கிறாங்க உங்களை பொய் உங்களை காரணனு சொல்றாங்க ஏமாற்றுறவன்னு சொல்றாங்க பெண்ணுக்கு காசை சொல்றாங்க இதனால் அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களை விமர்சிக்க கூடிய அந்த விமர்சனத்திற்காக உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை நான் அறிகிறேன் பிஹம்தி ரப்பிக வ கும் மினஸ் சاجிதீன் அல்லாஹ்வை புகழுங்கள் அவனுக்கு முன்னால் சுஜூதில் விழுந்து விடுங்கள் இந்த கவளைக்குள்ள தீர்வு அல்லாஹ்வுን திக்ர் செய்யுங்க சுஜூதுல வந்துருங்க எங்கட்ட வாங்க அவங்க போகாதீங்க அது பிரயோஜனமே இல்ல அவங்க பதில் சொல்லிட்டே இருக்காது எங்கட்ட அவங்க நான் பாத்துக்குறேன் வ அபுது